வணக்கம். நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் வந்து தெரியும், ஆனால் போக முடியாது. காரணம் என்னென்னா, ஒன்று ஆஃபீஸ் அலுவலாக இருக்கும், இன்னொன்று வந்து அவங்களுக்கு அந்த டிஸ்டன்ஸு போய் அதுக்கான தனி எஃபர்ட் எடுத்து அது வந்து பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் ஒரு அன்பர் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி இன்னைக்கு காத்தால கேட்டார், லக்ஷ்மியோ துர்க்கையோ அவங்களுக்கு வந்து பூஜை ஹோமம் வந்து பண்ணி வைப்போம், அதை நீங்கள் லைவாகவே பார்த்துக்கலாம், நேராக வரணுன்ற அவசியமே இல்லை. ஸோ அதனால் மைண்டை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஐயோ நம்ம லைஃப் வந்து கீழே போகுது, நம்ம குலதெய்வத்துக்கு போகல, ஐயோ நம்ம லைஃப்பில் வந்து பிரச்சனையாக இருக்குது, நம்ம வந்து போக முடியல அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வீட்லேயே ஃபோட்டோ வந்து ஏற்றுங்க. அதே மாதிரி பேரலாக இருக்கிற கோவிலுக்கு போங்க. இப்போ சீனிவாச பெருமாள் அப்படின்னா மெட்ராஸில் இருக்கீங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் இருக்குது, அங்கேயே போக வேண்டியதுதான். இல்லை அம்மன் நாகாத்தம்மன். இப்போ உதாரணத்துக்கு சில பேருக்கு திருப்பதி பெருமாள் தான் குலதெய்வமாக இருக்கும். அந்த திருப்பதி பெருமாளுக்கு வந்து அவங்க டெய்லி ஒரு 5 விளக்கு ஏற்றலாம். ஸோ இது வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். ரெண்டாவது வந்து குலதெய்வம் வந்து நீங்கள் மூணாக பார்த்துக்கலாம். ஒன்று விஷ்ணுவாக இருக்கும், இல்லை சிவனாக இருக்கும், ஒன்று அம்பாலா இருக்கும். மோஸ்ட்லி துர்கை சம்மந்தப்பட்ட சக்தி சம்மந்தப்பட்ட அம்பாலா இருக்கும். அப்படி இல்லைன்னா லக்ஷ்மி சம்மந்தப்பட்ட அம்பாலா இருக்கும். இந்த பிரம்மா சரஸ்வதிலாம் வந்து ரொம்ப ரேரு. இல்லைன்னா சில பேருக்கு முருகர் வந்து குலதெய்வமாக இருக்கும், சில பேருக்கு வந்து கணபதி வந்து குலதெய்வமாக இருக்கும். அப்படி இருந்ததுன்னா உங்களால் குலதெய்வத்துக்கு போக முடியல, குலதெய்வத்துக்கு போகிறது ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற அதே தேவதாவோட கோவில் போகலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து துர்க்கை வந்து குலதெய்வமாக இருக்குது. அவங்க வந்து முண்டக்கன்னியம்மன், நாகாத்தம்மன், ஜெகதாம்பிகா அந்த மாதிரி, அதாவது அந்த துர்க்கை சம்பந்தப்பட்ட அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு விளக்கேற்றலாம். அந்த கோவில்லையே வந்து அபிஷேகமும் கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்களால் குலதெய்வத்துக்கு போக முடியல, உங்கள் குலதெய்வம் ஏதோ மாரியம்மன்னா பக்கத்தில் இருக்கிற மாரியம்மனோட கோவிலில் வந்து நீங்கள் வந்து அபிஷேகம் வந்து கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஸ்ரீனிவாச பெருமாள் உங்களுக்கு குலதெய்வம், ஏதோ விதத்தில் பெருமாள் தான் குலதெய்வம்னா பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலில் நீங்கள் அபிஷேகம் கொடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து விளக்கேற்றுறது, ஒன்று வந்து பக்கத்தில் அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து அபிஷேகத்துக்கு கொடுக்கறது.
மூணாவது இம்பார்ட்டன்ட் திங் வந்து உங்களுக்கு வந்து குலதெய்வத்துக்கு வந்து பூஜை பண்ணணும், ஹோமம் பண்ணணும். நிறைய இடத்துல வந்து குலதெய்வம் கிராம தெய்வமாக இருக்கும், அதுக்கு பண்டாரங்களுக்கு பூஜை பண்ண தெரியாது. அப்படி இருந்ததுன்னா எங்க கிட்ட ஆதேஷ்ல கூப்பிட்டு, சார் எங்க குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணணும்னு சொன்னீங்கன்னா உங்க குலதெய்வ பேர்லயே சங்கல்பம் எடுத்து அது பெருமாளோ கணபதியோ இல்லை லக்ஷ்மியோ துர்க்கையோ அவங்களுக்கு வந்து பூஜை ஹோமம் வந்து பண்ணி வைப்போம். அதை நீங்கள் லைவாகவே பார்த்துக்கலாம், நேராக வரணுன்ற அவசியமே இல்லை. ஸோ அதனால் மைண்டை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஐயோ நம்ம லைஃப் வந்து கீழே போகுது, நம்ம குலதெய்வத்துக்கு போகல, ஐயோ நம்ம லைஃப்பில் வந்து பிரச்சனையாக இருக்குது, நம்ம வந்து போக முடியல அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வீட்லேயே ஃபோட்டோ வந்து ஏற்றுங்க. அதே மாதிரி பேரலாக இருக்கிற கோவிலுக்கு போங்க. இப்போ சீனிவாச பெருமாள் அப்படின்னா மெட்ராஸில் இருக்கீங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் இருக்குது, அங்கேயே போக வேண்டியதுதான். இல்லை அம்மன் நாகாத்தம்மன் அந்த மாதிரி இருந்ததுன்னா பக்கத்தில் அம்மனுக்கு வந்து போக வேண்டியதுதான். இல்லை உங்களுக்கு முருகர் இருந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு போங்க. நான் மூணாவது வந்து அங்கே அபிஷேகம் கொடுங்க. அப்படி இல்லை அதுவும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குன்னா எங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா உங்கள் குலதெய்வ பேர்லேயே சங்கல்பம் எடுத்து உங்களுக்கு பெருமாளோ லக்ஷ்மியோ பூஜை பண்ணிடுவோம். ஸோ அப்போ பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா அந்த குலதெய்வத்துக்கு போகிற இம்பேக்டும் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்ச மாதிரி இருக்கும். இன்னொன்று, நிறைய பேர் குலதெய்வத்துக்கு வந்து ஹோமம் பண்ண மாட்டாங்க. அந்த குலதெய்வத்துக்கு வந்து ஹோமம் பண்ணுறது அப்படின்றதே ஒரு வழக்கமே கிடையாது. நாங்கள் அந்த குலதெய்வ பேர் சொல்லியே உங்களுக்கு என்ன நன்மை நடக்கணுமான்னு அந்த ஆப்ஸை போட்டு அதுக்கான ஹோமத்தை வந்து பண்ணி வைப்போம். அதனால் உங்களுக்கு குல தெய்வம் வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னீங்கன்னா இதை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ரெண்டாவது, சில பேருக்கு வந்து குல தெய்வத்தை வந்து கண்டுபிடிக்க முடியாது. அவங்களுக்கு வந்து மறந்து போயிருக்கும், ஆன்சிஸ்டர்ஸ் வந்து மறந்து போயிருக்கும். அதனால் கும்பகோணத்தில் ஒரு வழக்கம் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு குலதெய்வம் மறந்து போச்சுன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதியை குலதெய்வமாக எடுத்துப்பாங்க, இல்லை குணசீலம் பெருமாளை எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு பழனி சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து குலதெய்வம் மறந்து போச்சு அப்படின்னா சுப்பிரமணிய சுவாமி, பழனி சுப்பிரமணிய சுவாமியை அவங்க வந்து எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் மைண்டை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. எங்கள் குலதெய்வம் வந்து எங்கே இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது. ஆர்ஜே பாலாஜி சினிமா படத்துக்கோசரம் குலதெய்வத்துக்கு வந்து போனேன், அது இம்பேக்ட் இருக்கும். பல பேரால் கோவில் போக முடியாது. அங்கே போயிட்டு இப்போ உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் குலதெய்வத்துக்கு போனார். அங்கே வந்து பூசாரியே கிடையாது. அது அங்கே கிராமத்தில் பக்கத்தில் ஆளுங்களே கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்க?
அதனால் குலதெய்வம்ன்றது வந்து ஒரு கான்செப்ட். ரெண்டாவது வந்து இஷ்ட தெய்வம் வந்து குலதெய்வத்தை விட வேகமாக வேலை செய்யும். ஏன்னா நீங்கள் டெய்லி உபாசனை பண்ணுறீங்க, டெய்லி பூஜை பண்ணுறீங்க, அதுக்கான இம்பேக்டை வந்து காமிக்கும். அதனால் மைண்டை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு ஐயோ எனக்கு குலதெய்வம் வந்து தெரியல, குலதெய்வத்துக்கு என்னால் போக முடியலன்றதுக்கு பதிலாக விளக்கேற்றுறது, பூஜை பண்ணுறது, ஹோமம் பண்ணுறது, அந்த கோவிலில் போய் அபிஷேகம் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக இம்பேக்ட் காமிக்கும். இன்ஃபேக்ட் பெட்டர் இம்பேக்ட்டு காமிக்கும். Thank you.